ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் சனாதனா பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் டிசம்பர் 13 முதல் 17 வரை. Admission closes on 12th December. தொடர்புக்கு 7338824242.
ஆயுஷ்மான் சுகாதார திட்டத்தில் கடந்த 2 மாதங்களில் 25 லட்சத்திற்கும் மேற்பட்ட 70 வயதுடைய முதியோர் விண்ணப்பித்துள்ளனர் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் 70 வயது அல்லது அதற்கு மேற்பட்ட முதியோருக்காக ஆயுஷ்மான் வந்தனா என்ற பெயரில் ஆயுஷ்மான் சுகாதார அட்டையை மத்திய அரசு அறிமுகம் செய்துள்ளது. இந்த அட்டையை பயன்படுத்தி 22,000த்திற்கும் அதிகமான 70 வயதிற்கும் மேற்பட்ட முதியோர் இலவசமாக சிகிச்சை பெற்றுள்ளனர். இதற்கு 40 கோடி ரூபாயை மத்திய அரசே வழங்கியுள்ளது என்று தெரிவித்தார். மேலும் மூத்த குடிமக்கள் கரோனரி ஆஞ்சியோபிளாஸ்டி, இடுப்பு எலும்பு முறிவு, கண்புரை அறுவை சிகிச்சை, பக்கவாதம் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சை எடுத்துக் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆயுஷ்மான் சுகாதார திட்டத்தில் கடந்த 2 மாதங்களில் 25 லட்சத்திற்கும் அதிகமான 70 வயதிற்கும் மேற்பட்ட முதியோர் விண்ணப்பித்துள்ளனர். Ayushman Bharat திட்டம் மூலம் ஆண்டுதோறும் 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சிகிச்சையை இலவசமாக ஒருவரோ அல்லது அவரது குடும்பத்தைச் சேர்ந்தவர்களோ பெற முடியும்.